அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தினுடைய மிக சக்தி வாய்ந்த அமாவாசை திதியானது வருகிறது. எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதீர்கள். சொல்லப்போனால் இன்றைக்கி மாலை நேரத்தில், அதுவும் ஆறு மணிக்கு வந்து அமாவாசை திதியானது ஆரம்பித்து விடுகிறது. நாளை மாலை மணி சரியாக மூணு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும் அந்த அமாவாசை திதியானது நீண்டு இருக்கு. அப்போ இதில் எந்த நாளில் நம்ம எடுத்துக்கணும்? இன்றைக்கி அமாவாசைன்னு எடுத்துக்கிறதா இல்லை நாளைக்கு எடுத்துக்கிறதா அப்படின்னா, நாளைக்கு தான் அமாவாசை விரதம் இருப்பவர்கள், அதே போல் பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கெல்லாம் சரியான நாளாக இருக்கும். ஏன்னா சூரிய உதயத்திலிருந்து நம்ம கணக்கெடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது நாளைய தினம் விரதம் இருப்பதற்கும் சரி தர்ப்பணம் கொடுக்கவும் உகந்த நாள் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல தான் அந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நாளைக்கு மாலை நேரத்தில் வருது. ரொம்ப இரவு நேரத்தில் எப்போவுமே வரும், நம்மளால் கண் விழிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க நாளைய தினத்தில் என்ன பண்ணலான்னா, மதியம் மணி இரண்டு முப்பத்தொன்பதுலேருந்து நான்கு முப்பத்தி ஒன்பது வரையிலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டிலே விளக்கேற்றி திருமூர்த்தி பகவானை மனதார வேண்டிக் கொண்டு நம் மனதில் என்ன விண்ணப்பம் இருக்கிறதோ விண்ணப்பத்தை இறைவனிடம் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது தர்மத்திற்கு உட்பட்டு இருக்கிறது அப்படிங்கும் போது அது நிறைவேறும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது காலையிலேருந்து அந்த மாலை சூரியன் வந்து உச்சி பொழுதிற்கு வர்றதுக்குள்ளே நம்ம அந்த தர்ப்பணத்தை கொடுத்துறது ரொம்ப முக்கியம். முடியாதவங்க வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிடலாம். அதே போல் பசுமாட்டுக்கு வந்துட்டு அகத்திக்கீரை வாங்கி தருவது, வாழைப்பழம் வாங்கி தருவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வதன் மூலமும் பெரியவர்களுடைய அனுகிரகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் காவல் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இன்றைய தினத்தில் செய்கிறது ரொம்ப உசித்தமான ஒன்று. நம்ம எல்லை தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, கருப்பண்ணசாமி, முனியப்ப சுவாமி போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் இன்றைய தினத்திலே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுவதும், அதே போல் குலதெய்வ கோவிலுக்கு நேராக சென்று அங்கு வழிபாடு செய்வதும் மிகவும் சிறந்த விஷயம். அதுலேயும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். இதில் ரொம்ப சிறப்பாக சொல்லணும்னா காளகஸ்தி, ஸ்ரீசைலம் இந்த மாதிரி தலங்களில் சிவபெருமானுடைய திருக்கல்யாண வைபவம் இன்றைய தினத்திலே நடைபெறும். அவ்வாலயங்களுக்கெல்லாம் போகிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதே போல் மயான கொள்ளை அப்படிங்கிறதும் இன்றைய தினத்தில் சில ஆலயங்களில் நிகழ்த்தப்பெறும். அதெல்லாம் காண்பதற்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல் சித்தர் ஆலயங்களுக்கு செல்வதும் நம்மால் முடிந்த அன்னதானங்களை செய்வதும் இன்றைய தினத்திலே முன்னோர்கள் மற்றும் இறைவனுடைய பூரணமான ஆற்றலை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னா அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை நண்பர்களே. அதனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த அமாவாசை, அதுவும் மாசி அமாவாசையை வந்து தவற விட்டுறாதீங்க அப்படிங்கிறத தான் உங்களிடம் விண்ணப்பமாக வைத்துக்கொள்கிறோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க, அவங்களும் பலனடையட்டும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கடன் அடைப்பதற்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் கருத்தில் கொள்ளலாம்.
இன்றைய நாளில், அதாவது நாளைய நாளில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஹோரை வர்ற நேரத்தில் நீங்கள் வாங்கின கடனில் ஒரு பகுதியை, அசல் பகுதியை திருப்பி கொடுக்கும்போது கண்டிப்பாக படிப்படியாக கடனாகப்பட்டது தீரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.